சார் உங்கள் நேமோட சொல்லிருங்கண்ணா.
வணக்கம், என் பேர் வந்து நிர்மல் ராஜ் வந்துங்க. என் பேர் நான் தியாகி திருப்பூர் குமரனுடைய பேரனாகுது. நான் வந்து இங்கே திருப்பூர் குமரன் காலேஜில் நிர்வாக அலுவலராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். இது வந்து அவருடைய நினைவு மண்டபம்.
ஓகே ஓகே.
இங்கே இங்கே வந்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஃபுல்லாகவே அவங்க வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க.
இது ஃபுல்லாகவே அப்படியே.
இங்கே வந்து ஒரு புகைப்படமாக ஒரு கண்காட்சியாக அவங்க வாழ்க்கை வரலாறு சின்ன வயசுலேருந்து பண்ணது.
ஓகே ஓகேண்ணா. அவர் சின்ன வயசுலேருந்து என்ன பண்ண?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்து சென்னிமலையில் அவர் பிறந்தார். அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபர் நாலு இன்றைக்கி தான் பிறந்தார்.
ஓ ஓ
பிறந்தது படிப்பெல்லாம் அங்கே தான். ஆனால் அஞ்சாவது வருஷம் வரைக்கும் தான் படித்தார் தாத்தா வரை.
அஞ்சாவது வரைக்கும் தான்.
அதுக்கு மேலே வறுமை, குடும்ப வறுமை காரணமாக படிக்கலை. அப்புறம் நெசவு தொழில் இதெல்லாமே அவர் குடும்பத்து குல தொழிலாக இருந்தது. ஸோ நெசவு தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தார். இது வந்து அவர் தெய்வ பக்தி இதெல்லாமே ரொம்ப ஆன்மீகம் அதுலேயும் நாட்டம் இருக்குது.
ஆன்மீகத்தில்
அது போக சமய நூல்கள் இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பார்.
ம் ஆர்வம் இருக்கு.
தேசபக்தியில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். இது வந்து நெசவு தொழில் பண்ண. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறது வந்து அவருடைய குடும்ப வறுமை காரணமாக வந்து அவர் சென்னிமலையிலேருந்து திருப்பூருக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து திருப்பூர் வந்து இங்கே வந்து நெசவு தொழிலில் விட்டுட்டு அவர் வந்து இங்கே பஞ்சு வியாபாரம் செஞ்சுட்டு பஞ்சு குடோனில் தான் வந்து பருத்தி எடை போடுற தொழில் தான் அங்கே குமாஸ்தாவாக வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ம் ஓகே.
அதன் பிறகு வந்து அவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராமாயம்மாள்ங்கிற பதினாலு வயது பாட்டிக்கு வந்து பதினாலு வயசில், தாத்தாக்கு பத்தொம்போது வயசில் கல்யாணம் ஆச்சு.
ஓ
அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவர் திருப்பூரில் தான் இங்கே துளசிராவ் வீதின்னு இருக்குது, இங்கே பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இப்போ இருக்கிற அங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தார்.
ஓகே ஓகேண்ணா.
அது பிறகு வந்து அவர் வந்து காந்தியடிகள் மேல் ரொம்ப பற்று கொண்டு அவர் வந்து எல்லா போராட்டத்துலேயும் கலந்துக்கிட்டார். தா காந்தியடிகளோட நடத்தின எல்லா அகிம்சை போராட்டங்களையும் கலந்து ஆங்கிலேய எதிர்த்து போராடிட்டு இருந்தார். அதுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்து ஜனவரி மாதம் வந்து ச காந்தியடிகளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்தினது போது தேசபந்து வாலிபர் சங்கம் சொல்லி அதில் தான் இருந்தார் தாத்தா.
ம் ஓகே.
அந்த தேசபந்து வாலிபர்னு இளைஞர் சங்கம் அவங்க வந்து அப்போ வந்து இளைஞர்கள்லாம் சேர்ந்து இந்த போராட்டங்கள் அகிம்சை வழியில் வந்து போராடுறது, ஆங்கிலேயர் எதிர்த்து போராடுறதுல அவங்க இருந்தார் தாத்தா.
போராட்டத்தை
அதில் அந்த சங்கத்தை தேசபந்து வாலிபர் சங்கமாக தான் நம்ம திருப்பூரில் வந்து குமரன் ரோட்டில் வந்து ஊர்வலம் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. குமரன் அந்த அந்த ஆமாம்மா ஆமாம்மா ஐஓபிக்கு பக்கத்தாலே ஒரு சின்ன ஆமாம்மா.
குமரன் ரோடு இப்போ இருக்குல்லங்க, இந்த பேங்க் பக்கத்தில் ஐஓபி இருக்குல்ல, அங்கே பக்கத்து சின்ன நினைவு அங்கே தான் வந்து ஊர்வலமாக வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி மாதம் அவருக்கு வந்து இங்கே ஊர்வலம் வரும்போது தான் அடிபட்டது.
ம்
அப்போ வந்து ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தி ஆங்கிலேயர் போலீஸார் வந்து அவரை வந்து லத்தி அடி லத்தி சார்ஜ் பண்ணி அவர் தலையில் அடித்து மண்டையை உடைச்சிட்டாங்க. இருந்த போதும் வந்து அவர் வந்து தன் நம்ம நாட்டுடைய தேச கொடியை வந்து கீழே விடாமல் உயிரே போனாலும் கீழே விடமாட்டேன்னு சொல்லி அவங்க கொடியை கீழே போட சொல்லும் போதும் வற்புறுத்திய போதும் கொடியை கீழே போடாமல் உயர்த்தி பிடிச்சி அவர் அங்கேயே வந்து சுயநிலை வளர்ந்துட்டார். அதனால தான் அவருக்கு வந்து கொடிகாத்த தியாகி திருப்பூர் குமரன் பேரே வந்தது. அதன் பிறகு அவரை வந்து அடிச்சுப்பட்டது திருப்பூர் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணாங்க. சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க.
ஓ
அதுக்கப்புறம் அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்த போது அங்கே சுயநினைவிலிருந்து அப்போவே இருந்து இறந்துட்டார். அங்கே அடுத்த நாள் அவர் இறந்துட்டார்.
ஓகே ஓகே.
அந்த புகைப்படங்கள் தான் இது.
ஓ
இதெல்லாமே ஆஸ்பத்திரியில் இருந்தது.
ஸோ கைஸ், நீங்கள் உள்ளே வந்தீங்க, அவருக்கான வரலாறு வந்து அப்படியே படமாக்கவே வச்சுருக்காங்க.
அப்புறம் அவரை வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து அவருடைய அவருடைய இறந்த இதை வந்து கொடுக்கவே இல்லை ஃபேமிலிக்கும்.
ம்
அவங்களே வந்து இப்போ இங்கிலீஷ்க்கு ஆங்கிலேயர்களே வந்து தொட்டிலாக கட்டி கொண்டு போய் அந்த சங்கிலி பள்ளன் இருக்குது, அங்கே வந்து இப்போ அடக்கம் பண்ணிட்டாங்க அவங்களே. அது எந்த இடம்னு எங்களுக்கும் தெரியாது.
ம் ஓ
பாட்டிக்கு பாட்டியும் வெளியூரில் இருந்தாங்க, வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அவருடைய உடலை வந்து கொடுக்கல ஒழுங்கா, அவங்களே இது பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க. அது ஏதாவது பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. அதனால ச அதான் இதனால தான் அவர் வந்து தியாகி திருப்பூர் குமரன்னு பேரை விட்டு
இப்போ அவருக்கான இது எங்கே இருக்குன்னு ஒன்றும் தெரியல இன்ன வரைக்கும்.
தெரியல. அவருடைய சமாதியெல்லாம் எங்கேயும் தெரியாதுங்க.
ஓ okay okay
இப்போ அந்த காலத்தில் இது பண்ணதில் அவங்களே எடுத்துகிட்டு போய் தொட்டிலாக கட்டி கொண்டு போய் தான் இந்த படத்தில் இருக்க மாதிரி தான் கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க அவங்க. அதனால தான் இதுதான் வரலாறு, அவருடைய வாழ்க்கை வரலாறுங்க.
okay okay
இதன்படி வந்து தான் அவர் இந்த குமரன் ரோட்டில் அடிபட்ட இடம் தான் நம்ம அங்கே ஒரு நினைவு சின்ன ஐயோ பேங்க் பக்கத்தில் ஒரு நினைவு சின்னமாக வச்சுருக்கிறாங்க
I O B bank ஸோ எல்லோரும் கடந்து போகக்கூடிய இடத்துல தான் வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க. ஆமாம், அந்த நினைவு சின்னம் வச்ச இடம் அது.
ஓகே ஓகே.
அதுதான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
அப்போ வரும்போது பார்த்துட்டு தானே வந்தேன். ரொம்ப நன்றி. நான் இவ்வளோ தூரம் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடிகாத்த குமரன் தெரிஞ்சா அந்த ஒரு இது மட்டும் தான் தெரியும்.
ரொம்ப நன்றிங்க. தெரியும்.
அடிபட்டு நம்மளுக்கு வந்து கொடியை வந்து கடைசி வரைக்கும் கீழே விடாமல் பிடிச்சிட்டு இருந்தார்.
ஆமாம்,
அது மட்டும் தான் நம்ம ஸ்கூல்லேருந்து எல்லா பக்கம் சொல்லி தந்தாங்க. இப்போ தான் அவரோட ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே நான் இங்கே தான் எனக்கே தெரிஞ்சது சென்னிமலையில்.
அதான் இது எல்லாருமே வந்து பார்க்கணும். வந்து பார்த்தாங்கன்னா எல்லாத்துக்கும் அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரியும்.
ஓ
மக்கள் பயன்பாட்டுக்காக தான் வச்சிருக்கிறாங்க இந்த நினைவகமே. காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
ஓ ஸோ நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் உள்ளே வந்தீங்கன்னா போதும், நீங்களே வந்து டேரெக்டாக அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு புகைப்படமாகவே இருக்குது அவரோட வாழ்க்கை வரலாறு. ஸோ வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.